எந்திரி.
இதே இந்த சைட்லேயும் பண்ணலாம்.
ஆடுதா? இங்கே பாருங்க, இப்படி பண்ணலாம். வர அந்த சைடு ஆடலாம்.
அப்புறம் இந்த சைடா.
அப்புறம் இங்கே மறுபடியும் ஆன்னு சொல்லு.
வெஜிடபிள்ஸ் காலையில் கட் பண்ணது இதில் உட்கார்ந்துட்டு கட் பண்ணலாம்.
அப்போல்லாம் கட்ட முடியாது, கையை காலை கட்டிக்கிறீங்க, சும்மா இருங்கப்பா.
கட் பண்ண இல்லை இல்லை இதில்.
பக்கி எதையா சொல்லிக்கிட்டு இருக்காத. இதில் ரெடியாம்மா? ரெடியா? என்ன துவாவா கேட்குற உட்காந்துக்கிட்டு? நேராக உட்காரு, இப்படி உட்காரு. ரெடி?
இது ஆப்பிள் எல்லாம் சாப்பிடலாம், ஃப்ரூட் எல்லாம் ஆமாம், சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டுக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ண சொல்றீங்க நீ. ஆடுதா? இப்போ நான் இது வாக்கிங் மோடு, இப்போ நான் ஜாகிங் மோடை மாற்றுறேன். பாருங்கள் பாருங்கள் எப்படி ஆடுது பாருங்கள். வயிற்றை காட்டுமா, பின்னாடி காட்டுமா? ஸ்கிப் பண்ணுற ஃபீல் கிடைக்கும் பாருங்கள். ஸ்கிப்பிங் பண்ணும்போது இப்போ தான் ஆடு உடம்பு. இல்லை நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Hi, welcome to BMW family.
Hi, welcome to BMW family.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த வெயிட் லாஸ் மிஷினோட ஒர்க்கிங் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம காட்ட போகிறோம்.
ஆமாம்,
இது யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை சொல்ல போகிறோம். இதில் எப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல போதும். இது உண்மையிலேயே வந்து நம்ம வெயிட்டை குறைக்குதா அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறது கிடையாது.
இல்லை
அதுக்கு ஒரு மாதம் டைம் தேவை.
அது ஆமாம்,
அதுக்கு நீங்கள் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணணும். ஒரு மாதம் கழித்து இந்த வீடியோ வரும், வாங்கலாமா வேணாமா அப்படின்ற வர்றதுக்கு நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த ஆமாம்
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ இது எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம டைம் வேஸ்ட் பண்ண காட்டுவோம்.
ஆமாம்
நான் வந்து இது வாங்கி ஒரு 3 நாள் பண்ணியிருக்கேன். எனக்கு 3 நாள் எனக்கு கிடைச்ச ஒரு பெனிஃபிட்னா ஒரு ஆக்டிவ் ஃபீல் தெரியுது.
ஆமாம், கேஸ் ப்ராப்ளம் போயிடுச்சு.
எனக்கு கேஸ் ப்ராப்ளம் வந்து கம்மியாக இருக்குது, வெயிட்டு கம்மியாகுமா இல்லையா, கால் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாம், கால் வலிக்குது நைட்டு ஃபுல்லாக, அது கம்மியாயிடுச்சு.
இப்போது இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கரிஷ்மா வந்து சிட்டிங் பொசிஷனில் உட்காந்துக்கிட்டே அதில் பண்ணலாம். உட்காந்துக்கிட்டு ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து அழகாக பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு படம் பார்க்கணுன்னா எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருப்பீங்க, ஒரு சுற்றி பார்க்க போகிற ஒரு டூர் பண்ணால் எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருப்பீங்க. அந்த மாதிரி இதில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும்.
ஆமாம்
இதில் வந்து பண்ணணுமே, ஐயோ இது யாரா போய் பண்ணிக்கிட்டுன்ற ஒரு ஃபீலே வராது.
ஆமாம், கஷ்டமே இல்லை இதில் பண்ணுறது.
பண்ணும் போது உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக பண்ணுவேனேவா நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மிஷினு. அதாங்க காலம் மாற மாற எல்லா மாற்றங்கள் புதுசு புதுசாக வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ரிவால்யூவேஷன் கொண்டு வந்த ஒரு மிஷின் இது. ஓகேங்களா? இந்த மிஷினில் நல்லதா கெட்டதான்ற ஒரு மாதம் கழித்து தெரிஞ்சுங்க. எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இது உட்காரும் போது இதில்
இப்போது என்ன
நீங்கள் வேலை பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் காலையில் கட் பண்ணது இதில் உட்கார்ந்துட்டு கட் பண்ணலாம்.
அப்போல்லாம் கட்ட முடியாது, கையை காலை வெட்டிக்கிறீங்க, சும்மா இருங்கப்பா.
கட் பண்ண இல்லை இல்லை, இதில்
பக்கி எதையா சொல்லிக்கிட்டு இருக்காத. இதில் உட்காந்து நீ காய்கறி கட் பண்ண கை இப்படி ஆடும்.
காய்கறி எல்லாம் டொமேட்டோ அதெல்லாம் கட்.
உங்கள் விரலை கட் பண்ண இந்த அம்மா சொல்லுது, ஓடி குண்டே விடுவாங்க பார்த்துக்க. அப்போல்லாம் பண்ணாதீங்க. உட்காந்து ரிலாக்ஷனாக நீங்கள் வந்து மூச்சை இழுத்து இழுத்து விடணும். ஓகேங்களா? அதை செய்யணும். இவங்க சொல்கிற மாதிரி செய்யாதீங்க. ஓகேங்களா? தெரியாது, ஒன்றும் தெரியாது. அது ஒரு பக்கி, ஒரு பக்கி அப்படி தான் பேசாது. இப்போ இவங்க உட்காந்து எப்படி செய்கிறாங்கன்னு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அவங்க உட்காந்து கட் பண்ணும்போது நீங்களே பாருங்கள். அந்த பொசிஷன் கட் பண்ணால் உங்கள் விரலை கட் பண்ணிங்கன்னா காய்கறி கட் நீங்களே பாருங்கள். உட்காரு உட்காரு நீ. இப்போ இதுக்கு ரிமோட்டும் இருக்குது இதில் மிஷினுக்கு. ஓகே, இந்த ரிமோட்டை நம்ம ஆன் பண்ண போகிறோம். ரெடியாம்மா? ரெடியா? என்ன துவாவை கேட்குற உட்காந்துக்கிட்டு? நேராக உட்காரு, இப்படி உட்காரு. ரெடி, Play.
ரெடி. ஆமாம்,
ஆடுதா? எப்படி நில்லு. இந்த ஜாக்கிங் மோடில் வைக்கிறேன். இதில் 3 மோடு இருக்குது. Jogging mode, running mode, walking mode.
இதில் கட் பண்ணலாம்.
Plus program நிறையா இருக்குது. அப்புறம் ஸ்பீடு, டைமர்லாம் இருக்குது. இப்போ ஜாக்கிங் மோடில் வச்சுருக்கேன்.
ம்.
ஓகே, நல்லா இருக்கா?
ஆ, சூப்பர்.
பாருங்க. இப்போ உங்கள் கையை நான் இங்கே வச்சேன்னா கையை வரும் பாருங்கள்.
ம்.
புரிஞ்சுங்களா? ஸோ ஆமாம், அந்த மாதிரியான ஒரு மெசேஜ்.
ஆடுது பாருங்க கையெல்லாம்.
எப்படி கட் பண்ண, இப்படி கையை எப்படி நேராக வை,
இப்படி கட் பண்ணலாம்.
எங்கள் கையில் வச்சுட்டு கட் பண்ணுவியா?
இது ஆப்பிள் எல்லாம் சாப்பிடலாம், ஃப்ரூட் எல்லாம் ஆமாம், சாப்பிட்டுட்டு ஆப்பிள்.
சாப்பிட்டுக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ண சொல்றீங்க நீ. சாப்பிட்டுக்கிட்டு பண்ண அப்படிலாம் கிடையாது. இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருமா. மூக்கால மூச்சை இழுத்துட்டு வாயால் மூச்சை விடுங்க. இது நானாக சொல்கிறேன், கரெக்டாக தப்பாக தெரியல. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு காலில் இருந்து இடுப்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து இது வந்து ஒர்க் ஆகுது.
ஆமாம், யோகா
ஓகேங்களா? மற்றபடி செஸ்ட்டு, கை, அப்புறம் பட்டக்ஸு, மேலே இங்கே இந்த சதைக்கெல்லாம் வந்து தனித்தனி மோடு இருக்குது.
கையெல்லாம் ஆடுது.
அதெல்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க, இதே கை பாருங்க எவ்வளோ ஆடுது.
ஆடுதா?
ஆமாம்.
ஓகே. முகத்தும் கூட, முகம் கூட ஆடும். ஓகேங்களா? அது உங்களை நான் காட்டுறேன். முகத்தில் உள்ள சதை கூட கரையும் இதில். இப்போ நான் வந்து கரையும்ல குறையும். ஓகே, இப்போ நான் வந்து செஞ்சு காட்டுறேன். எந்திரிமா,
ம்.
எந்திரி எந்திரி. போதும். அப்புறம் இடுப்பு வலிக்குன்னு சொல்லுவேன் நீ. கண்டிப்பாக வலி எடுக்கும். ஓகேங்களா? எந்திரி.
இதே இந்த சைட்லேயும் பண்ணலாம்.
ஆடுதா? இங்கே பாருங்க, இப்படி பண்ணலாம். வர அந்த சைடு ஆடலாம்.
அப்புறம் இந்த சைடா.
அப்புறம் எங்க மறுபடியும் ஆன்னு சொல்லு. அந்த மாதிரி கூட பண்ணலாம். சரிங்களா? ஃபுல் பாடி கூட செய்ய. ஏன்னா இந்த லாஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் ஸ்பீடாக வரும்.
இந்த காலுக்கு எக்ஸசைஸ் நல்லா இருக்கும், வலிக்கு நல்லா ஸ்பீடு பண்ணணும்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது பண்ணுறீங்களா இது? ஓகே. ஸோ இப்போ நம்ம பண்ணுறதுக்கு கையில் ரிமோட் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த ரிமோட்டை வச்சுட்டு இதில் வந்து ப்ரோக்ராம் மோட்ரு காட்டுமா. இப்போ பாருங்கள், ப்ரோக்ராம் மோட் இருக்குது. இதில் பாருங்கள், Program 0, 1, program 2, program 3, program 4, program 5. இதெல்லாம் வந்து ஸ்பீடு தான். ஓகேங்களா? அது நம்ம 6, 7, 8, 9, 10. இப்போ நம்ம ப்ரோக்ராம் வைக்கல, சாதாரண ஒரு மோடில் தான் நம்ம இருக்கிறோம். ஓகே, ஏறு நின்றுக்கணும்னா ஏறு நின்றுட்டு ப்ளே. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஸ்லோவாக ஆடுதா? இங்கே பாருங்கள், நான் எப்படி ஆடுறேன்னு பாருங்கள். இப்போ இதை இந்த பொசிஷனில் வச்சோம்னா, இந்த கால் அச்சு இருக்க பொசிஷனில் வச்சோம்னா இந்த அளவுக்கு ஆடும். பாருங்கள், இந்த அளவுக்கு என்னோடய இடுப்பு ஆடுதா? ஆடுதா? ஸோ என்னோடய இடுப்பு இங்கே பாருங்க, நெஞ்சு இந்த இடத்துலாம் வந்து ஆக்டிவ் ஆகுது. இதையே நான் வந்து காலை இந்த மூலையில் வச்சேன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் ஆடும். பாருங்கள், ஆடுதா? இப்போ நான் இது வாக்கிங் மோடு, இப்போ நான் ஜாகிங் மோடை மாற்றுறேன். பாருங்கள், பாருங்கள் எப்படி ஆடுது பாருங்கள். வயிற்றை காட்டுமா, பின்னாடி காட்டுமா, ஆடுதா? முன்னாடி வா. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நிற்கணும். ஓகே, இந்த மோடில் ஒரு 10 நிமிஷம். இப்போ walking mode, walking mode. So 10 நிமிஷம் இந்த மாதிரி நிற்கணும். நீங்கள் ஆடுது பாருங்கள், நல்லா உதறும். இதே எனக்கு தொடை மட்டும் ஆடணும்னா பாருங்கள், இப்போ இங்கெல்லாம் ஆடாது. இந்த இடத்துக்கு மட்டும் எக்ஸசைஸ், காலுக்கு எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். எப்படி வச்சோம்னா இந்த மாதிரி. இப்போ ஆக்சுவலாக எனக்கு வயிறு இருக்குது பாருங்கள். ஆனால் நான் வயிறு இப்போ வெளியே போகும்போது என்ன பண்ணுவேன், எனக்கு வயிறு இல்லையே அப்படின்னு. பாருங்கள், இப்போ வயிறு இல்லை. அந்த மாதிரி கிடையாது. ஃப்ரீயாக விட்டு நிற்கும் போது தான் தெரியும் வயிறு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வயிறு குறையுதா, வெயிட்டு குறையுதா அப்படின்றத ஒரு மாதத்தில் நான் காட்டுறேன். இப்போ இது ஒரு வகையான எக்ஸசைஸ். ஓகே, இப்போ அடுத்து எப்படி பண்ணலான்றதை நான் காட்டுறேன். பாருங்க, இப்படி ஒத்த காலை வைக்கலாம். பாருங்க, இது ஒரு எக்ஸசைஸ். ஓகே, இந்த கால் மட்டும். அதே மாதிரி இந்த காலுக்கு ஒரு எக்ஸசைஸ். இதனால் கால் வலி கொஞ்சம் கம்மியாகுது. எனக்கு கால் வலி கம்மியாக ஆகிருக்கு. ஓகேங்களா? முழங்கால் வலி எனக்கு அதிகமாக இருக்கும், அது வந்து கம்மியாக ஆகிருக்கு. ஸோ இது ஒரு வகையான எக்ஸசைஸ். இப்போ இது வந்து ஸ்கிப்பிங் பண்ணுற ஒரு மோடில் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜாகிங் மோடில் மாற்றிக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு ஸ்கிப் பண்ணுற ஃபீல் கிடைக்கும். பாருங்கள், ஸ்கிப்பிங் பண்ணும்போது இப்போ தான் ஆடும் உடம்பு. இல்லை நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் இப்படி கூட பண்ணலாம். நல்லா இருக்கா? இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போது நம்ம கைக்கு பண்ண போகிறோம் எக்ஸசைஸ். பாருங்கள், கை ஆடுதா? கையும் நெஞ்சும் ஆடும், முகம் கூட ஆடும். இதே கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுவோம். நல்லா ஃப்ரீயாக. அதே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த முகத்தை கொண்டு போய் இந்த இதில் வைக்கணும். இங்கிட்டு காட்டுமா, இந்த இடத்துல வச்சிங்கன்னா முகம் ஆடும். அது இந்த பக்கம் வச்சிங்கன்னா ஒரு முகம் ஷேக் ஆகும். ஸோ அதனால் முகத்தில் டபுள் சிக் இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் பாருங்கள். நல்லா இருக்கா? முதுகு நாடுதாம்மா. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம். அப்படியே உங்களுக்கு எமர்ஜென்சினா இது இங்கே இருக்குது ஸ்டாப்பு. ஓகேவா? இதில் டைம் இருக்குது, ஸ்டார்ட்டு ஸ்டாப் இருக்குது, ஆன் ஆஃப் இருக்குது, ப்ரோக்ராம் இருக்குது, ஸ்பீடு இருக்குது. ஓகே, இப்போது நான் இதை ரெகுலராக எப்படி பண்ணுறேன்னா நின்றுக்கிட்டு 10 நிமிஷம். ஓகேவா? அப்புறம் இந்த காலுக்கு ஒரு 5 நிமிஷம், இந்த காலுக்கு ஒரு 5 நிமிஷம் பண்ணிக்கிறேன். அப்புறம் இப்படி கையை வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம், இப்படி கையை வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம். இதுதான் வந்து நான் ரெகுலராக பண்ணுறேன். வேறு ஓரளவுக்கு போகலாம். நீங்கள் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பண்ணும்போது ஓரளவுக்கு வேறு போகும். டெய்லி ஒரு 1/2 an hour பண்ணிட்டாலே போதுங்க. காலையில் மாலையில் டைம் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ பண்ணுங்கள். நான் ஒரு மாதம் இது பண்ணுறேன். ஒரு மாதம் பண்ணிவிட்டு எனக்கு வெயிட் குறையுதா அப்படின்றத நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த கம்பெனி அதெல்லாம் கிடையாது, ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
பண்ணி காட்டுறேன். இது மார்க்கெட்லேயே போனால் இப்போ தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இனிமேல் நிறைய பேர் வாங்க போகிறாங்க. அதை பார்த்துங்க, நல்லா இருந்துச்சுன்னா நீங்களே வாங்கிக்கோங்க. ஓகே, ஏன்னா இது 6000 ரூபா நான் வாங்கினது. இது 6000 ரூபா வந்து நிறைய மாடல் வருது. 8, 9, 10 வரைக்கும் இது இருக்குது. ஓகே, நிறைய மாடல் இருக்குது. வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஒரு மாதம் கழிச்சு இதோட ரிவ்யூ நான் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.